ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நான்வெஜ் ரெசிபியில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு நல்ல எறா குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல தேவையான பொருள்கள் பார்த்துக்கலாம். இப்போ வந்து காயின்னு நம்ம போடணுன்னா கத்திரிக்காய் போட்டுக்கலாம். இந்த கத்திரிக்காய் தண்ணியில் அரிஞ்சு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நான் எடுத்து தட்டில் வைக்க கண்டிப்பாக கருத்துருச்சு. அதனால் அது ஒரு டிப்ஸாக எடுத்துக்கோங்க, தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. இதில் முருங்கைக்காய் போடலாம், வாழைக்காய் போடலாம், உங்களுக்கு இஷ்டம் தான். அந்த காயெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். என்கிட்ட 2 காய் இருக்குது, மாங்காய் இருக்குது, அதனால இந்த ரெண்டையும் நான் சேர்த்துக்கிறேன். எறா குழம்புக்கு உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், மாங்காய் இது வந்து காய் இதுக்கு எடுத்திருக்கேன். அதுக்கு தாளிக்கிறதுக்கு வெங்காயம், சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, இது மல்லி இறக்கும் போது போடுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து எறா தேவை, எறா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், கரம் மசாலா தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தாளிக்க எண்ணெய், உப்பு. இப்போ இறக்கிட்டு நம்ம இது வந்து என்னென்னா குழம்பு பண்ணி முடித்தோன்னே நீங்கள் வந்து லெமன் புழிஞ்சிக்கலாம், இல்லைன்னா எதிர் புளியாக கொஞ்சோண்டு புளி ஊற்றிக்கலாம். உங்கள் இஷ்டம்தான், உங்கள் டேஸ்ட்டுக்கு எது பிடிக்குமோ போட்டுக்கோங்க. நான் லெமன் தான் விடுவேன். இவ்வளோ தான் இந்த குழம்புக்கு. அரைக்கிறதுக்கு மட்டும் என்ன பண்ணுறோம், கொஞ்சம் சோம்பு தாளிக்கவும் சோம்பு தான் தாளிச்சிக்கிறோம். அரைக்கிறதுக்கு தேங்காவும் சோம்பு மட்டும்தான் அரைக்கிறோம், வேறு எதுவும் அரைக்க போகிறது கிடையாது. இது கொஞ்சம் திக்காக இருக்கும் குழம்பு அப்படிங்கிறதுனால ஆஸ் யூஷுவல் நான் கழனி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு இரும்பு வாணலி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு நல்லா வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. நான் எண்ணெய் ரொம்ப ஊற்ற மாட்டேன், அதனால திட்டமாக ஊற்றிருக்கேன். இதுக்கு வந்து சோம்பு போட்டுக்கோங்க, நல்லா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ சின்ன வெங்காயம், கருவேப்பிலையும் சின்ன வெங்காயம் போட்டுருங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு தேவையான உப்பை இப்போ போட்டுருங்க. வதங்கிட்டு இருக்கோம். உப்பு போட்டு கொஞ்சம் வதங்கட்டும் தக்காளி. மூடி வச்சுக்கலாம் கொஞ்சம். தக்காளி நல்லா வதங்கட்டும். இன்னும் கொஞ்சம் வதங்கணும், மூடி வச்சுக்கலாம். தக்காளி வெங்காயம் இந்த அளவுக்கு வேணும், வதங்கிடட்டும். நின்று வதக்க முடியலன்னா மூடி வச்சிருங்க. மூடி வச்சோடனே நல்லா நைஸாக வதங்கிடும். இப்போ உருளைக்கிழங்கு, இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுருங்க. இப்போ இதில் சோம்பு தாளிச்சிட்டு வெங்காயம் தக்காளி வதக்கியிருக்கோம், உப்பு போட்டுட்டோம். இப்போ காய் மட்டும் போட்டிருக்கோம், இஞ்சி பூண்டு கொஞ்சம் சேர்த்துருக்கோம். இவ்வளோ தான் இதில் வதக்கிட்டு இருக்கோம். இப்போ இதுக்கு மஞ்சத்தூள் போட்டுடலாம்.
எறா வந்து ஒரே மாதிரி செஞ்சு சாப்பிடாம இப்படி ஒரு டைப்ல செஞ்சு பாருங்க. இது சப்பாத்தி, குழம்பு, ரைஸுக்கு எல்லாத்துக்குமே இது பொருந்தும், நல்லா இருக்கும். இந்த மெத்தட்ல பண்ணி பாருங்க. இப்போ நம்ம எறாவை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இதில் எல்லாமே கலந்துருக்கிறதுனால இந்த ஒரு பொடி போதும். காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க, இது காரம் ரொம்ப தாங்காது. இது ஏற்கனவே வறுத்து அரைச்ச தூள் தான், ரொம்ப வதக்கணும்னு இல்லை. இப்போ கொஞ்சம் கரம் மசாலா தூள் போட்டுக்கோங்க. இப்போ இந்த மாங்காவை போட்டுக்கோங்க. மாங்காய் போடுறதுனால நீங்கள் வந்து புளிப்பு ரொம்ப, ஏன்னா தக்காளி மாங்காய் இதுவே இந்த எறாக்கு போதுமான புளிப்பு. இப்போ வந்து கழனி தண்ணி ஊற்றிக்கோங்க. கழனி தண்ணி இல்லைன்னா பரவாயில்ல, மறந்துட்டீங்கன்னா நார்மல் வாட்டரே ஊற்றிக்கோங்க. இது மூழ்கிற அளவுக்கு இருந்தால் போதும். உப்பு நம்ம ஆல்ரெடி போட்டுட்டோம், திருப்பி போட்டுற போகிறீங்க. இது நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம அரைக்கிறத அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காவும் சோம்பு அரைக்கணும்ல, அதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து ஒரு ஸ்பூனு வந்து ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏன்னா எறாக்கு வந்து கவுச்சி ஸ்மெல் போகிறது தான் நம்ம சோம்பு சேர்க்குறோம். அது நல்லா தாராளமாக சேர்த்துக்கலாம். நல்லா கழுவிட்டிங்கனாலே அது வராது ஸ்மெல்லு. இருந்தாலும் நம்ம சோம்பு நல்லா சேர்த்துக்குவோம் தாராளமாக. இப்போ எடுத்து வச்சிருக்கிற தேங்காய், இந்த கழனி தண்ணி, இதை அரைச்சிக்குவோம். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கோங்க. இதை நம்ம குழம்புல சேர்க்கும் போது காமிக்கிறேன். எறா வந்து நல்லா வெந்துருச்சு, காயும் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து தேங்காய் ஊற்றிக்கோங்க. நம்ம தேங்காய் சோம்பு மட்டும்தான் போட்டு அரைச்சிருக்கோம். தேங்காய் வேணான்னா வெறும் சோம்பு கூட தூள் போட்டு இறக்கிடலாம். நீங்கள் தேங்காய் ஊற்றணும்னா ரொம்ப நாளைக்கு கொதிக்க வேண்டாம், ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கலாம். நம்ம எலுமிச்சம்பழம் வந்து இறக்கும் போது தான் ஊற்றணும். இப்போ வந்து மல்லி போட்டுக்கலாம், மல்லித்தழை. இது ரொம்ப நல்லா இருக்கும், செஞ்சு பாருங்க. ஒரு தடவை செஞ்சு பார்த்தீங்கன்னா சூப்பராக எறா வேணான்னு சொல்கிற பிள்ளைங்க கூட சாப்பிடுவாங்க. இது எங்கள் பொண்ணு சொல்லும், அதனால சொல்கிறோம். எறா குழம்பு வச்சுட்டியாம்மா, ஏம்மா பிரியாணி பண்ணல அப்படின்னு கேட்குறியா? கேளுடி கேளு.
இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம நிறுத்திக்கலாம் குழம்ப. இன்னும் திக்காக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இதுவே நல்லா திக்காக இருக்கும். குழம்புல சாதத்துலலாம் போட்டு சாப்பிட, இட்லிக்கு தொட்டுக்க, தோசைக்கு தொட்டுக்க எல்லாத்துக்குமே கரெக்டாக இருக்கும். இன்னும் உங்களுக்கு திக்காக வேணும்னா நீங்கள் கொதிக்க விட்டுக்கலாம். எறா வந்து ரொம்ப நாளி வேக விடக்கூடாது. இந்த பாருங்கள் வெந்துருச்சு, இதுவே பாஞ்சு மாதிரி ஆகிட்டு காயெல்லாம் வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம லெமன் ஜூஸ் இப்போ அடுப்பை நிறுத்திட்டு லெமன் ஜூஸ் புளியணும். இது வேணும்னா ஊற்றிக்கோங்க, ஒரு புளிப்பு டேஸ்ட்டுக்கு தான் இது. இந்த நேரத்தில் நீங்கள் புளி ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் கொதிக்க வைக்கணும். லெமன் ஊற்றுனா நிறுத்திட்டு ஊற்றுங்க, புளி ஊற்றுனீங்கன்னா கொதிக்க வச்சுட்டு நிறுத்துங்க. ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்ருங்க, ஏன்னா எல்லா இடமும் பரவணும்ல, அதுக்காக. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ஒரு எறா குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. எப்படி பண்ணுறதுன்னு செஞ்சு காமிச்சிருக்கேன். பிகினர்ஸ்லாம் இதை பார்த்துட்டு செஞ்சு பார்த்துட்டு ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அடிக்கடி இதை செய்வீங்க. Okay friends, thank you.